பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
எல்லாம் வல்ல ஏக்கித்து ஸ்ரீ சிவசுப்பிரமணிய பெருமானுடைய பாதார விந்தங்களை மனதிலே தியானித்துக் கொண்டு இன்றைய தினம் மகத்தான ஒரு நன்னாள், தைத்திருநாள், உழவர் திருநாள், தமிழர் திருநாள் என்று சொல்லப்படுகின்ற தை மாதத்திலே சூரிய பகவானுக்கு பொங்கலிட்டு மகிழ்ந்திருக்கின்றோம். இன்றைய தினம் மகர மாதம் என்று சொல்லப்படுகின்றது. 12 ராசிகளிலே மகர ராசியிலே சூரிய பகவான் பிரவேசம் செய்திருக்கின்றார். 12 ராசிகளுக்கும் 12 மாதங்களிலேயும் ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியாக பிரவேசம் செய்கின்றார். அதாவது ஒவ்வொரு ராசிக்குள்ளே வருகின்றதைத்தான் நாங்கள் அந்த மாதத்தினை அந்த மாதம் என்று சொல்லுகின்றோம். சூரியனை பிரவேசம் வச்சுத்தான் நாங்கள் ஒவ்வொரு மாதங்களையும் சொல்லுகின்றோம். அதே போல சித்திரை மாதத்திலே பிரவேசம் செய்கின்ற பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் வருவார். அப்படியே சுத்தி கொண்டு வருகின்ற பொழுது மகர ராசியிலே சூரிய பகவான் பிரவேசம் செய்திருக்கின்றார். அதை தை மாதம் என்று சொல்கின்றோம். அதனாலே தான் ஐயப்பனுக்கெல்லாம் மகர ஜோதி என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே மகர ராசியிலே சூரிய பகவான் பிரவேசம் செய்திருக்கின்றார். இதிலே முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், இந்த மாதத்திலிருந்து 6 மாதங்கள் உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லப்படும். சூரிய பகவான் வடக்கு திசையிலே இருந்து உதித்து அப்படியே தென்மேற்கிலே சென்று மறைவார். அதனாலே தான் வடக்கு திசையிலே இருந்து வருகின்றபடியால் தான் உத்தராயணம் என்று சொல்லுகின்றோம். இந்த உத்தராயணத்திலே புண்ணிய காலம் ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே சுபகாரியங்கள், சுப முகூர்த்தங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்யக்கூடிய மாதங்கள் இன்றிலிருந்து இந்த 6 மாதங்கள் சுப முகூர்த்தம் செய்யக்கூடிய உத்தராயண புண்ணிய காலம். தேவர்களுக்கெல்லாம் பகல் பொழுது என்று சொல்லுவார்கள். ஆகவேதான் அது மட்டுமல்லாமல் எங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒரு நன்னாள். கார்த்திகை மார்கழியிலே மழை, காத்து, புயல், சூறாவளி, சுனாமி இப்படி எல்லாத்தையும் தாண்டி சூரிய பகவான் உதிக்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு புது தென்பும் வரும். அதனாலே தான் இந்த மாதத்தை நாங்கள் தை மாதம் என்று சொல்லி மகிழ்ந்து கொண்டாடி இருக்கின்றோம். முன்னோர்கள் செய்திருக்கின்றார்கள் எங்களுடைய சமய மரபு வழிபாடுகளுக்கு அமைய. அதனாலே தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இனியெல்லாம் வழிவாய்க்கால் எல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியக்கூடிய மாதிரி சூரிய பகவான் தனது கதிர்களை பரப்பி இன்றைய தினம் உதித்திருக்கின்றார் காலை 6:33 மணி அளவிலே. ஆகவேதான் எங்களுக்கெல்லாம் அதை நாங்கள் தை மாதமாக கொள்கின்றோம். இனி அடுத்த மகர மாதம், அடுத்தது கும்ப மாதம் என்று சொல்லப்படுகின்றது மாசி மாதம். அது கும்பமேளா என்று சொல்லி இந்தியாவிலே பெருசாக கொண்டாடுவார்கள். அதற்கு அங்காலே மீன மாதம் என்று சொல்வார்கள், பங்குனி மாதம். அதற்கு அடுத்ததாக சித்திரை வருடப்பிறப்பு என்று சொல்வார்கள். மேச ராசியிலே சூரிய பகவான் செல்வார். ஆகவே இப்படி 12 ராசிகளுக்கும் 12 விதமாக கடந்து வந்து இன்றைய தினம் மகர மாதத்திலே பிரவேசம் செய்திருக்கின்ற சூரிய பகவானை நாங்கள் எல்லோரும் மகிழ்ந்து வரவேற்று அறுவடை, அதாவது ஆனி ஆடியிலே விதைத்து இதன்றைய அறுவடை செய்து புது நெல்லிலே, புது நாத்திலே, புது அரிசியிலே, புது பானையிலே சூரிய பகவானுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி இருக்கின்றோம். முக்கியமாக உழவர் திருநாள் என்று சொல்வார்கள். உழவர்கள் எல்லாம் இன்றைக்கு சூரிய பகவானை கும்பிடுவார்கள் என்று சொன்னால் இவ்வளவு நாளுக்கும் எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி சூரிய பகவானும் வருவார், வருண பகவானும் வந்து மழை, வெயில், காற்று, புயல்களுக்கு ஊடாக பயிர்கள் எல்லாம் வளர்ந்து இன்றைக்கு அறுவடை செய்து அந்த புது நெல்லிலே முதல் முதலாக இயற்கையை நாங்கள் வழிபட வேண்டும் என்பதற்காக அந்த சூரிய பகவானை வழிபாடு செய்துதான் இன்றைக்கு நாங்கள் இந்த புதிதாக எல்லாம் உண்ண வேண்டும், பொங்கல் எல்லாம் படைத்து சூரிய பகவானுக்கு. என்றால் இயற்கை தான் எங்களுடைய வளங்களை காக்கக்கூடிய தன்மை. பஞ்சபூதங்கள் என்று சொல்வோம். நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம், காற்று, இப்படியானவற்றையெல்லாம் நாங்கள் மதித்து நடந்தால்தான் அவர்களும் எங்களை மதிப்பார்கள். ஆகவேதான் சூரிய பகவானை நாங்கள் மதித்து இன்றைய தினம் இந்த வழிபாடுகளை எல்லாம் மாற்றி இருக்கின்றோம். ஆகவே எங்களுக்கு அது ஒரு புத்துணர்வாக தென்படுகின்றது. சூரிய பகவானை நாங்கள் தரிசித்து மகிழ்ந்து, குலதெய்வங்களை தரிசித்து, முருகப்பெருமானை தரிசித்து இஷ்ட சித்திகளை பெற்றுமாறு கேட்டுக்கொள்வதோடு எதிர்வரும் 22ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் மகோத்சவம் ஆரம்பிக்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சென்ற கடந்த ஆண்டுகளிலே மகோத்சவம் பெருவிழா நடைபெற்றது கணபதி ஹோமத்தோடு. அதே போல இந்த ஆண்டும் எங்கள் 22ஆம் தேதி விநாயகர் வழிபாடுகளோடு அந்த பூஜை வழிபாடுகள் ஆரம்பமாகி காலையிலும் மாலையிலும் காலை 10 மணிக்கும் மாலை 5:30 மணிக்கும் அந்த அபிஷேகங்கள் பூஜை வழிபாடுகள் எல்லாம் இடம்பெறும். பத்திரிகை இன்றைய பூஜையில் வைத்திருக்கின்றது. அடியார்களுக்கெல்லாம் இன்றைய தினம் இப்பொழுது கொடுக்க இருக்கின்றார்கள். ஆகவே திருவிழா காலங்களிலே எல்லோரும் விரதம் அனுஷ்டித்து மாலை அணிந்து தைப்பூசம் 1ஆம் தேதி பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் பருவம் அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் கைகூடி வருகின்ற பொழுது அன்றைய தினம் தீர்த்த திருவிழாவாக நாங்கள் கொண்டாடுவோம். ஆகவே அந்த தினத்திற்கு அபிஷேகங்கள் பூஜை வழிபாடுகள் எல்லாம் இடம்பெறும். ஆகவே அநேகமாக அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் தைப்பூச மகோத்சவ பெருவிழா மிக பிரம்மாண்டமான முறையிலே நடைபெறும். முருகப்பெருமான் அதுக்கு திருவருள் புரிவார் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக கும்பாபிஷேகம் சம்பந்தமான திருப்பணி வேலை திட்டங்களும் ஆரம்பித்து நிறைவு நெருங்கி கொண்டிருக்கின்றது. கருங்கல்லினாலே வேலைப்பாடு எல்லாம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. அதே போல அடுத்ததாக வர்ணப்பூச்சு வேலைப்பாடுகள் ஆரம்பமாகி அதுவும் இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. ஆகவே அதனுடைய நிறைவு கட்ட பணிகளுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆகவே இன்னும் அந்த திருப்பணிக்கு பணம் செலுத்தாதவர்கள், நன்கொடை வழங்காதவர்கள் இருந்தால் பெருமளவான நிதிகளை நீங்கள் வழங்கினால் அடுத்த கட்டம் அது கும்பாபிஷேகத்திற்கு அந்த நிதியெல்லாம் போய் சேரும். ஆகவே அந்த கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறிக்கின்ற நேரத்திலே இப்பொழுது இருக்கின்றோம். அநேகமாக இந்த தை மாதம் கும்பாபிஷேகத்துக்குரிய நாளை நாங்கள் வெளியிடக்கூடியதாக இருக்கும். அதாவது ஆனி மாதம் அல்லது ஆவணி மாதத்திலே கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய மாதிரி தை மாதத்திலே வெளியிடக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் அரங்கா சபையினர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய திருப்பணிகள் யாராவது இன்னும் வெளிநாடுகளிலே இருந்தால் அந்த பங்களிப்பு செய்யாதவராக இருந்தால் அவர்களுக்கெல்லாம் ஒரு நிறைவான இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் திருப்பணிகளை மேற்கொண்டு கும்பாபிஷேகத்துக்கும் உங்களால் இயன்ற பங்களிப்புகளை செய்ய வேண்டும் என்று இந்த மலர்ந்திருக்கின்ற தைத்திருநாள் பொங்கலிலே இந்த வாழ்த்துக்களையும் செய்திகளையும் சொல்லிக்கொண்டு நீங்கள் எல்லோரும் இந்த திருப்பணிகளுக்கு பெரும்பணியாக உங்களுடைய உதவிகளை செய்து மானிட பிறவியினுடைய பெரும் பயனை அடைய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் thaippongal திருநாள் நல்வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். அரஹர நம பார்வதி பதையே.
மகாதேவா.